Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்பவும் போலவே ஒரு முக்கியமான பதிவு தான். இப்போ வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு மேம் அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே, எல்லாத்துக்குமே வந்து அதற்கான என்ன பண்ணணும் அப்படின்ற சொல்யூஷனை நான் தேடிட்டு இருக்கேன். அதில் பெரும்பாலானவங்க கேட்ட கேள்வியாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தா, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றதுக்கான கேள்விகள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இது என்ன பண்ணணும் மேம், எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், என்ன மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்ட்டு பல வந்து கமெண்ட்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. அதற்காக தீர்வாக இந்த வந்து வீடியோ அமையும். அந்த வகையில நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது வந்து குலதெய்வ வழிபாடு. இப்ப குல தெய்வ வழிபாடு அப்படின்னா ஏன் குல தெய்வம் அப்படின்னு வச்சிருக்காங்கன்னா, நம்ம குலத்தை வந்து காவல் காக்கக்கூடிய தெய்வமாக அந்த குலதெய்வம் வந்து திகழறாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு தெய்வமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுடைய தலைமுறை தலைமுறையாக எந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்காங்களோ அந்த தெய்வம் வந்து நம்ம வந்து குலதெய்வம் அப்படின்ற பெயரால நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு சில வருஷம் வருஷம் போய் பொங்கல் வைக்கணும், இந்த மாதிரியான சடங்குகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு குலதெய்வம் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கலன்னா மற்ற எந்த தெய்வத்தையும் நம்ம வழிபட்டும் பிரயோஜனமே கிடையாது. குலதெய்வத்துடைய அருள் இருந்தா மட்டும்தான் மற்ற தெய்வங்களும் நமக்கு வந்து அருள் புரிவாங்க அப்படின்றது இருக்கு. அதனால முதல்ல வந்து நம்ம வந்து குலதெய்வத்துடைய அருளை பெறறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கணும். நம்மளுடைய அவங்க வந்து அந்த குலதெய்வத்துடைய வழிபாடுகளை கரெக்டா செய்யறீங்களா அப்படின்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும். அடுத்தது, இப்போ ஒரு குலம் தழைக்கணும்னா அந்த விதை வந்து முளைக்கணும். அந்த விதை முளைக்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த ஒரு பெண் தெய்வ கோயிலாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த ஒரு பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அங்க போய் ஒரு வேண்டுதலை வைக்கணும். அம்மா, எந்த என்னுடைய வந்து குலம் தழைக்கணும், அதற்கு வந்து நான் உங்ககிட்ட இப்போ வந்து முறையிட வந்திருக்கேன். நான் வந்து என்னுடைய குலம் தழைச்ச உடனே நான் வந்து உங்களுக்கு பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அந்த முழு பச்சை பயிரை அதை முளைக்கட்டி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன், படைக்கிறேன் அப்படின்ற வழிபாடுகளை வைக்கணும். இதை ஏன் சொல்றேன்னா, இது வந்து நம்மளுடைய எப்படி அந்த பச்சை பயிறு வந்து முளைச்சி வருதோ அதை நம்ம கண்கூடா பார்க்க முடியும் இல்லையா. அந்த பச்சை பயிரை நம்ம முளைக்க வரத ஒன்னொரு ஸ்டேஜா நம்ம வந்து பார்க்க முடியும். அதே போல நம்மளுடைய தலைமுறையும் வந்து தழைச்சி வளரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இது நான் இந்த ஒரு வழிபாடை நான் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களுக்கு அந்த வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சதே இருக்கு. அதனால்தான் அந்த வழிபாடை முதல் நிலையாக உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது வந்து முருகப்பெருமானை நோக்கி இருக்கக்கூடிய விரதத்துல ஒண்ணு. அதுக்கு வந்து ஒரு கூற்று வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். நம்மளுடைய அதுடைய அர்த்தத்தை நம்ம தவறாக எடுத்துட்டு இருக்கோம். அது சட்டியில இருந்தா அகப்பை கிடையாதுங்க, அது வந்து சஷ்டியில இருந்தா அகப்பையில வந்து வரும் அப்படின்ற அர்த்தம். சஷ்டியில யார் ஒருத்தவங்க இந்த முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்காங்களோ அவங்களுடைய அகப்பையான கர்ப்பப்பையில குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதுதான் இதற்கான பொருள். அதை வந்து மருவி மருவி இந்த மாதிரி மாறிடுச்சு. அதனால சஷ்டி தினத்தன்னைக்கு விரதம் இருந்தா அந்த குலம் வந்து தழைச்சு வரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனாலதான் இந்த சஷ்டி விரதத்தை எப்பயுமே முதல் முதல்ல தொடங்குறவங்க எப்ப தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, மகா சஷ்டி வருது இல்லைங்களா, தீபாவளிக்கு அடுத்தது வரப்போற அந்த டைம்ல இருந்து தொடங்குவாங்க.
இப்போ இந்த வழிபாடுகளை நீங்களும் வந்து தொடங்கலாம். அந்த சஷ்டி வழிபாடு பொதுவாகவே சஷ்டி விரதத்துல நம்ம கேட்குற விஷயங்கள் அனைத்துமே நடக்கும் அப்படின்றது இருக்கு. அது வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, வீடு மனை இந்த மாதிரியான செல்வ நிலைக்காகவும் வந்து நம்ம சஷ்டி விரதத்தை இருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து வைக்கக்கூடிய வேண்டுதலாக குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கும் பொழுது அந்த சஷ்டியில நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதலாக இந்த முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி விரதத்தை அன்றைய தினம் தொடங்குனீங்கன்னா அடுத்த ஆண்டு வரக்கூடிய சஷ்டிக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. நிறைய பேர் எனக்கு கேட்ட கமெண்ட்ஸ்ல நான் வந்து அதுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நீங்க சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா அந்த முருகனே வந்து உங்க வீட்டுல பிறந்து உங்க மடியில தவழுவாரு அப்படின்ற கமெண்ட்டை தான் நான் ரிப்ளையா கொடுத்துருந்தேன். அதை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷம் வந்து மனசளவுல மட்டும் ஏற்பட்டா போதாது, அது வந்து நம்மளுடைய லைஃப்லயும் கிடைக்கணும். அப்ப அந்த தினத்தை நீங்க சூஸ் பண்ணி நீங்க அதுக்கப்புறமா வந்து சஷ்டி விரதத்தை தொடங்கி இருங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல வந்து முருகனே உண்மையாலுமே வந்து மழலையாக உங்க மடியில தவழுவாரு அப்படின்றது ஐதீகம் இருக்கு. சஷ்டி விரதத்தை குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க எப்படி வந்து அந்த விரதத்தை முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவை இன்னும் கூடிய விரைவில் உங்களுக்கு நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது இன்னொரு வழிபாடு, சத்தியநாராயண வழிபாடு, விரதம், பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எது வேணா எடுத்துக்கலாம். அந்த சத்தியநாராயணனுக்கும் எந்த ஒரு வரையறையுமே கிடையாது. இந்த வேண்டுதலை வைக்கணும், அந்த வேண்டுதலை வைக்கணும் அப்படின்ற எந்த வரையறையுமே கிடையாது. சத்தியநாராயண பூஜை வழிபாடு விரதம் இருக்கிறவங்க கேட்கிற அனைத்து விஷயங்களும் சத்தியமாக நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த இறைவனுடைய பெயரே சத்திய நாராயணன் அப்படின்ற பெயருமே இருக்கு. எப்படி வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு வேண்டுதலையும் விரதத்தை முதல்லே தொடங்கிடுவோம். தொடங்கி அந்த வந்து வேண்டுதல் வந்து முடியும் பொழுது நமக்கு வந்து முடிப்போம். ஆனா சத்தியநாராயண விரதம் அப்படின்றது வந்து நீங்க வந்து அப்போ ஒரு பௌர்ணமி அன்னைக்கு இல்ல என்றைய தினம் இந்த வீடியோ உங்க கண்ணில் படுதோ அன்னைக்கே வந்து உங்களுடைய வேண்டுதல் எந்த வேண்டுதலாக வேணாலும் இருக்கலாம். அந்த வேண்டுதலை நினைச்சு சத்தியநாராயணா உன்னை நினைச்சு நான் வந்து இந்த வழிபாடை பண்ண போறேன், எனக்கு நீ வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி வை அப்படின்னு எந்த ஒரு வேண்டுதலாக வேணாலும் நீங்க வந்து மனசுல நினைச்சுக்கலாம். அது வந்து நீங்க விரதத்தை எப்ப தொடங்கணும் அப்படின்ற வரையறுக்கு அப்படின்னு பார்த்தா அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு கூட இந்த சத்தியநாராயணனுக்கு நீங்க விரதத்தை தொடங்கலாம். அது வரைக்கும் நீங்க விரதம் இருந்துதான் வந்து அவரை வழிபடணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. அதனால அந்த அளவுக்கு வேண்டுதலை அவ்வளோ விரைவாக நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த சத்தியநாராயண விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்ன்றதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துட்டோம், நம்ம பேஜ்ல நீங்க செக் பண்ணி பாருங்க. அன்றைய தினம் சத்தியநாராயண விரதம் வழிபாடு கொஞ்சம் கடுமையான வழிபாடு, கொஞ்சம் பெரிய வழிபாடு தான். ஆனா சத்தியமாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது இருக்கு. இப்போ என்னால எந்த வேண்டுதல் எந்த வழிபாடுகளும் என்னால வந்து செய்ய முடியாது, என்னால விரதம் இருக்க முடியாது அப்படின்னாலும் சரி, அந்த சத்தியநாராயண விரதத்துக்கான முழு பலனும் வந்து கிடைக்கும். ஒரு விஷயத்த செஞ்சா என்னன்னா அந்த சத்தியநாராயண விரதத்துடைய மகிமை, அந்த கதை இருக்கு இல்லையா, அந்த கதையை மட்டும் நீங்க அந்த குறிப்பிட்ட தினத்துல கேட்டீங்கன்னா அந்த சத்தியநாராயண விரதத்தை முழுமையாக நீங்க வந்து கரெக்டா செஞ்ச பலனுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த சத்தியநாராயண விரதத்தை என்றைக்கு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல இந்த சத்தியநாராயண பூஜை விரதம் வழிபாடு செய்யறதுக்கு ஏற்ற தினமாக இருக்கு. நீங்க வந்து நிறைய கோவில்ல பாத்தீங்கன்னா வந்து இந்த சத்தியநாராயண பூஜை வந்து சிறப்பான முறையில பண்ணக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அங்க ஆலயத்துல எந்த ஆலயமாக இருந்தாலும் அங்க வந்து ஒருத்தவங்க வந்து அங்க கதையை சொல்லுவாங்க. அந்த கதையை கேட்டாலே புண்ணியம். அந்த கதையை கேட்கும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து சத்தியமாக நிறைவேறும். அந்த நாள் வந்து அந்த சத்தியநாராயண வழிபாடு பண்ணதுக்கான முழு பலனுமே கிடைக்கும். மொத்தம் வந்து இது 5 வந்து பகுதிகளாக இந்த கதை இருக்கு. கொஞ்சம் பெரிய கதை தான், ஆனா வேற வழி இல்லை. இதை நம்ம கேட்டா நம்மளுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னும் பொழுது நம்ம அதற்கான நேரத்தை ஒதுக்கி அந்த கதையை படிக்கணும். படிக்கணும் அப்படின்றதுதான் வந்து விதி இருக்கு. ஆனா படிக்க முடியாத சூழ்நிலையில இன்னொருத்தவங்க சொல்றத நம்ம கேட்டாலுமே அந்த பலன்கள் கிடைக்கும். இப்ப அதற்கான வீடியோவும் நான் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன் இப்ப கூடிய விரைவில் அப்படின்ட்டு 2 வீடியோ சஷ்டி விரதத்துக்கும் இந்த சத்யநாராயண விரதத்துக்கும் நான் சொல்றேன். இப்ப புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது பெருமாளுக்குரிய மாதமாக இருக்கு. அந்த ஒரு மாதம் விரதம் இருக்கக்கூடிய வழிபாடுகளை செஞ்சிட்டு இருக்கோம். அப்ப வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக அதிக அற்புதமான நாளாக இந்த சத்யநாராயண வழிபாட்டுக்கு இருக்கு. அதனால அதற்கு முன்னாடியாக இந்த வந்து வீடியோவை ரெடி பண்ணிட்டேன்னா உங்க எல்லாருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படின்ட்டும், சஷ்டியும் மகா சஷ்டியும் வரப்போது அப்ப வந்து நீங்க இந்த குழந்தை பேருக்காகவும் வந்து நீங்க இந்த விரதத்தை தொடங்கும் பொழுது பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதுக்காக இந்த 2 வீடியோவையும் நான் வந்து முடிஞ்ச அளவுல உங்களுக்கு சீக்கிரமா கொடுக்கறதுக்காக நான் வந்து ரெடி பண்றேன். அடுத்தது இதையும் தாண்டி இப்ப முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டானா நமக்கு வந்து அந்த திருப்புகழும் இருக்கு. நான் இன்னும் அந்த திருப்புகழுக்கான வீடியோ கொடுக்கல. இந்த பாடலை மட்டும் திருப்புகழை மட்டும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துக்கிட்டு வரோம். இருந்தாலும் அதுலேயும் குழந்தை பாக்கியத்துக்கான பாடல் இருக்கு. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அபிராமி அந்தாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா 100 பாடல்கள் கொண்ட பதிகமாக இருக்கு. அந்த 100 பாடல்கள் 100 விதமான பிரச்சனைகளுக்கு மருந்தாக இருக்கு அப்படின்றதுக்கான வீடியோவை நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதுல ஒரு சில பாடல்களையும் எப்படி பதம் பிரித்து படிக்கிறது அதற்கான முழு விளக்கத்தையும் பார்த்தாச்சு. மீதி இருக்கிற பாடல்களையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்போ குழந்தை பாக்கியம் பொழுது அந்த வீடியோவையும் அந்த பாடலையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துட்றேன். நீங்க முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான பாடல் ஒன்று இருக்கு. இந்த ஒரு பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா குழந்தை பாக்கியம் தரக்கூடிய பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகம் இருக்கு. இது வந்து மொத்தம் 10 பாடல்களை கொண்ட பதிகமாக இது இருக்கு. இது வந்து கணவன் மனைவி 2 பேருமே இணைந்து இந்த பதிகத்தை நல்ல முழு மனதோட சிரத்தையோட ஒரு மண்டல காலம் வந்து பாராயணம் செஞ்சு வந்தா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இது எந்த ஆலயத்தை வீற்றிருக்கக்கூடிய இறைவனை நோக்கி பாடப்படக்கூடிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது வந்து திருவெண்காட்டுல இருக்கக்கூடிய அந்த இறைவனை நோக்கி பாடப்படக்கூடிய பாடலாக இருக்கு. அங்க வீற்றிருக்கக்கூடிய இறைவன் பெயரு பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்ற இறைவனை நோக்கி இந்த பாடல் வந்து பாடப்படக்கூடிய பாடலாக இருக்கு. அங்க ஏற்கனவே வீடியோ வந்து நிறைய விஷயத்த நம்ம உங்களோட ஷேர் பண்றேன்னும் போது வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கு. பொறுமையா இந்த நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப சத்யநாராயண விரதம் அப்படின்னு சொன்னேன், நான் கேட்குறீங்க, கேட்ட உடனே சத்தியமா நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா ஒரு விஷயம் இருக்கு, நீங்க அவருக்கு வேண்டி நான் ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிட்டு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம், 4 வருஷம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் வெயிட் பண்ணுவார். ஆனா அதை வந்து உங்ககிட்ட இருந்து வாங்காம விடவே மாட்டாரு. அதை நீங்க உடனே செஞ்சுட்டீங்கன்னா அந்த அவர் வந்து கொடுத்த தடங்கள் இருக்கு இல்லையா, அதையும் உடனடியாக நிவர்த்தியும் பண்ணிடுவார். அதனால அவர்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல்களை நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே அதை வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறியதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.